ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 99 mart தான் பார்க்க போகிறோம். வடவள்ளியில் இருக்குது, 1C bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் பே மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் 1C bus stop இருக்குது. அதுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க், தண்ணி டேங்க் இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரைட்டாக அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99 மார்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே கிராண்ட் பே மார்க்கெட்டும் இருக்குது, சரிங்களா? அங்கே தான் இதில் வந்து இங்கே இருக்கிற பொருளில் வந்து 99க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 piece, 3 piece, 4 piece, 5 piece அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 99 மார்ட்டில் இது சில்வர் இதெல்லாம் பார்க்கலாம். இதில் 2 பீஸ் 99. இந்த சம்பட்டம் நான் ஒரு பக்கம் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸே 108 ரூபா, 109 ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 99க்கு போட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல் குழந்தைகளுக்கு குழம்பு, ரசம், பொரியல் அந்த மாதிரி கொடுத்து விடுறதுக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வந்து 99ன்னு போட்டிருக்காங்க. அதுலேயே ரேட்டு வந்து எழுதியிருக்காங்க. இதெல்லாம் 90 ருபீஸ். அதுலேயே ரேட்டெல்லாம் எழுதி எழுதி ஒட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் தான், 80 ரூபா. அதுலேயே ரேட் வந்து ப்ளூ கலரில் எழுதியிருக்காங்க பாருங்க. நான் உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன். இது வந்து 90 ரூபா. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சின்னதாக இருந்தால் 2 பீஸ் கூட 99க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. க்யூட்டாக இருக்குது. இந்த சம்படம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக போய் வாங்குறதுனாலும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கலாம். காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து 99 தான். இங்கே பாருங்க, இந்த சின்ன சின்ன 129 இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து லாக் டைப் மாதிரி இருக்கிறது. இது வந்து 119 ரூபா. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 129 ரூபா. இது 139 ரூபா. சைஸை பொறுத்து ரேட்டு மாறும். நல்ல குவாலிட்டியாக தாங்க இருக்குது. பாருங்க, இது வந்து 189 ரூபா. நம்ம அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் கொண்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரி டப்பர் வேறு மாதிரி ஐட்டம் மாதிரி இருக்குது. ஆனால் சில்வருங்க, இது பிளாஸ்டிக் எல்லாம் கிடையாது, சில்வர் இதுதான். நல்லா லாக் பண்ணி நல்லாவே டைட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டைரெக்டாக விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் கடைக்கு போயிருந்தப்போ சரியான கூட்டம். ஸ்டாஃபு வந்து எடுத்து காட்டுற கூட ஆள் இல்லை. நானே தான் வந்து வீடியோ எடுத்தேன். ஸ்டாஃப் சில டைம் இருப்பாங்க. ஆனால் நான் போன டைம் வந்து கூட்டமாக இருந்ததுனால வீடியோ காட்டுறதுக்கு ஆள் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. 139 ரூபா அது. அது முன்னாடி பார்த்தது 119 ரூபா. ஸோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி ஆன்லைன் பேமெண்ட்டில் கூட வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலிமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருந்தோம். பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் 8 பீஸ் 9 பீஸ். இது வந்து இது அப்படியே 3 டப்பாவும் சேர்ந்து 99 ரூபாங்க. மூணும் சேர்ந்து உங்களுக்கு 99 ரூபா தான். இது பாருங்க, ஒவ்வொரு கிண்ணமும் 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி. இது ரேட்டு போட்டது இருக்கும், நான் காட்டுறேன். இந்த டப்பா வந்து 129 ரூபா. லஞ்ச் பாக்ஸ் தான் இது. இது 129 ரூபா. பெரிய பெரிய சம்படம் கூட வச்சுருக்காங்க. 199 ரூபா. இது நல்லாவே பெருசாக இருக்குது. பருப்பு, அரிசி அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. இது 159 ரூபாங்க. அதை விட தூக்கு இது வந்து பால் அந்த மாதிரி எண்ணெய் வாங்கிட்டு போகிற மாதிரியான தூக்கு இது. இங்கே பாருங்கள், இது வந்து 70 ரூபா. இந்த சின்ன சம்படம் வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா.
இதுவும் 70 ரூபாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா. இதுலேயே வந்து 3 பீஸ் எல்லாம் 99 ரூபாய்க்கும் போட்டிருந்தாங்கங்க. இது 159 ரூபா. நல்லா வந்து கனமாக தாங்க இருக்குது, உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது 109 ரூபா. அதுலேயே ரேட்டு போட்டிருக்காங்கங்க. இதுவும் 119 ரூபா. இதுவும் தூக்குலேயே வந்து இன்னொரு மாடல் முறுக்கு புளியது கூட இருந்துச்சு, 229 ரூபா. நல்லா கனமாக இருந்ததுங்க. ஒரு கையில் தூக்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருந்தது. நல்லா கனமாக தான் இருந்துச்சு. 229 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. அதை பாருங்கள், இடியாப்பம் புளியறதெல்லாம் இருந்துச்சு, 229 ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க, கனமாக இருக்குங்க. அது 229 ரூபாய்க்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசிக்கோங்க. அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. இங்கே பாருங்கள், இது அதை விட சின்ன சின்ன டப்பாலாம் இருக்குது. 299. இது வந்து முன்னாடி காட்டினதை விடவே கொஞ்சம் பெருசாக இருக்குது. 299 தாங்க. அதாவது 2 பீஸு 99, 2 பீஸ் 99, 299 நினச்சிக்காதீங்க. 2 பீஸு நான் 99 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. பாருங்கள், டைட்டாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்குங்க. பாருங்கள், அந்த சம்படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா. அது 99 ரூபா. அதுக்கு முன்னாடி காமிச்சது 99. இதில் வந்து ரேட்டே மென்ஷன் ஆகலை, அதனால் நான் அது கவர் பண்ணலை. இது 2 பீஸ் 99ங்க. இதுவும் 2 பீஸ் 99. நல்லா இருக்குங்க. நல்லா டைட்டாக திருக்கிற மாதிரி, ரசம் குழம்புலாம் சிந்தாத மாதிரி இருக்கும். இது 99 ரூபா. இதுவும் 99 ரூபாங்க. இதுவும் 199 ரூபா. அதாவது சாப்பாடு கொண்டு போகிற மாதிரி அடுக்குங்க, குழம்பு ரசம் பொரியல் வச்சுக்கிற மாதிரி. முதல்ல நம்ம 90s கிட்ஸ்க்கெல்லாம் இந்த டப்பா கொண்டு போயிருப்போம் நிறைய பேர். இப்போ எந்த குழந்தைகளும் குழம்பு ரசம் கொண்டு போகிறதில்ல. டிஃபன் பாக்ஸ் வெரைட்டியாக 4-5 இருக்குது. 119 ரூபா, 99 ரூபா அந்த மாதிரி இருக்குது. கிண்ணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ்க்கு இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், இது 140 ரூபாய் நம்ம போட்டிருக்கு. இது வந்து 119 ரூபாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் ஓவல் ஷேப்பில் இருக்கிறது. இதுவும் 119 ரூபாங்க. நல்லா கனமாக இருக்குது. 119 ரூபா தான் இது எல்லாமே. வெரைட்டி நிறைய இருக்குங்க 119 ரூபாய்க்கு. பாருங்கள், இது வந்து பொரியல் வச்சுட்டு போகிற மாதிரி 60 ரூபா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபாங்க. 35 ரூபா தான் இந்த சின்ன டப்பா. 35 ரூபாய்க்கு அழகாக இருக்குங்க, க்யூட்டாக இருக்குது. இது வந்து 85 ரூபாங்க. அதை விட கொஞ்சம் பெருசு, 85 ரூபா. இது 70 ரூபாங்க. பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. 35 ரூபாயிலிருந்தே வந்து சின்ன சின்ன பொரியல் டப்பா எவ்வளோ. இது வெறும் 39 ரூபா. சரி சாரி, 2 பீஸ் 99 ரூபா. அது அழிஞ்சிருக்கு எழுத்து. இது 70 ரூபாங்க. அதாவது உங்களுக்கு வெயிட்டை பொறுத்து ரேட்டு மாறும். அதனால தான் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நான் ரேட் சொல்லிகிட்ருக்கேன். இது 75 ரூபாங்க. நல்லா இருக்குங்க, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது.
இதுவும் நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது. 70 ரூபாங்க. அது அந்த லேபிள் மாதிரியே எழுதியிருக்காங்க, அதனால் வீடியோவில் சரியாக கவர் ஆக மாட்டேங்குது. இது 2 99 ரூபாங்க. நல்ல கனமாக இருக்குங்க கிண்ணம். 2 99 ரூபா அந்த கிண்ணம். அதே மாதிரி இது சோப்பு டப்பா பாருங்கள், 2 பீஸு 99. சில்வர் சோப்பு டப்பா 2 99ங்க. இது 40 ரூபாங்க. ஒரே ஒரு ஒன்று மட்டும் போதுன்னு எடுத்துட்டிங்கன்னா 40 ரூபா சோப்பு டப்பா, மூடியோடு கொடுத்துருக்காங்க. இது 2 பீஸ் 99ங்க. இதுலேயே மாடல் நிறைய மாடல் இருக்குது சோப்பு டப்பாலேயே. இது பாருங்கள் 40 ரூபா. இது 2 பீஸ் 99. இதுவும் 99 தாங்க. இது 45 ரூபாங்க கிண்ணம். நல்லா வெயிட்டாக கனமாக இருக்குது, 45 ரூபா. இதுவும் 45 ரூபா தாங்க. அதுலேயே வந்து ஒவ்வொன்றில் ரேட் போட்டிருக்காங்க. 60 ரூபா. அதை விட பெரிய கிண்ணம் 60, சின்ன கிண்ணம் 45 உங்களுக்கு. நல்லாவே இருக்குங்க கனமாக. இங்கே பாருங்கள், 219 ரூபாய்க்கு அப்படியே தூக்கு பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வேறு குவாலிட்டி. இது பாருங்கள், இது 179 ரூபா. அதுலேயே தூக்கில் பெருசு சின்னதுன்னு அந்த மாதிரி வெரைட்டி இருக்குங்க. இது 189 ரூபாங்க. இது 189. இதுவும் இது 219. இதில் 99ன்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு லேயர் தனித்தனியாக 99ங்க. எல்லாமே 99 கிடையாது. அப்படியே டிஃபன் பாக்ஸு செட்டாக இருக்குது, தனித்தனியாக லேயரோடு இருக்கிறது 99. மொத்தமாக நினச்சிக்காதீங்க. இதுலேயே நிறைய வீடியோ போடுறேன். பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன், பீங்கான் செராமிக் ஐட்டம்ஸ் எடுத்திருக்கேன். உண்டியல் பாருங்கள், சில்வர் உண்டியல். நம்ம கோயிலெல்லாம் வச்சு இந்த மாதிரி பூட்டு போட்டு பூட்டிக்கலாம். 119 ரூபா, 199 ரூபா. உண்டியல்லையும் அப்படியே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. உண்டியல்லையே நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். டிசைன் டிசைனாக இருக்குது, வேறு வேறு பேட்டர்னில் இருக்குது. படியெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. 114 ரூபா மாதிரி ரேட் போட்டிருக்கு. நல்லா கனமாக இருந்ததுங்க படி. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வந்து உடையாது. படியோட ரேட்டு 149 ரூபா. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.